ஐயா, 5 பஞ்சபூதங்களின் ஸ்தலங்கள் ஞானிகளின் யதார்த்த படைப்புகள் ஐயா.
5 பஞ்சபூதங்கள்ல நம்ம மனுஷனுக்கு தான், ஞானிக்கு கிடையாது. ஞானிக்கு வந்து ஒன்னே ஒன்று கடவுள் மட்டும்தான். இந்த 5 பஞ்சபூதத்தை பற்றி ஏன்னா அவங்க உடலை பற்றி யோசிக்கிறதே கிடையாது, உலகத்தை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது. உடலை பற்றியும் உலகத்தை பற்றியும் யார் யோசிக்கிறானோ அவனுக்கு அந்த பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடுகளும் அதனுடைய நினைவும் வந்துக்கினே இருக்கும். மகான்களுக்கு அது கிடையாது. இப்போ ரமண மகரிஷி அவர் பாதாள லிங்கத்தாண்ட போயிட்டு தியானத்தில் உட்கார்ந்துட்டார். ஆரம்ப சின்ன வயசுல அவர் உட்கார்ந்து சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவர் போனதும் யாருக்கும் தெரியல. இந்த பசங்க, சின்ன சின்ன பசங்க பார்த்துட்டு அந்த குகையில் கல் தடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. கல் தடிக்கும்போது இது என்ன பசங்க கல் தடிக்குதுன்னு சேசாத்திரி சாமி தான் போய் பார்த்துக்கிறாரு. பார்த்தாக்கா இவர் ரமணர் அங்கே உட்கார்ந்துக்கிறார். ஆனால் ரமணர் உட்கார்ந்தாரே தவிர ரமணருக்கு தெரியல. அவர் உடம்பெல்லாம் பல்லி, பூரான், தேள் இதெல்லாம் உடம்ப புஷ்ணுக்குது. ஆனால் அவருக்கு தெரியல. நமக்கு ஒரு கொசு வந்து கச்சா ராத்திரியில் நம்ம தூங்க மாட்டேன்றோம். அப்போது ஐம்புலனுடைய ஏக்கம் எது? உடல் சம்பந்தப்பட்டது. ஆண்டவனுடைய இது ஏக்கம் ஆன்மா சம்பந்தப்பட்டது. ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற ஞானிக்கு வந்து இந்த ஐம்புலனை பற்றி கவலை கிடையாது, பஞ்சபூதத்தை பற்றியும் கவலை கிடையாது. அதனால்தான் பாம்பாட்டி சொல்வார், மூண்டு வரும் கனலிலே மூழ்கி வருவோம் அப்படின்னா. உலகம் ஃபுல்லாக எரிஞ்சுக்கின்னு இருந்தா கூட அது உள்ளே பூந்து நான் வருவேன்டா, ஏன்னா அந்த நெருப்பு ஒன்றும் பண்ணாது. கடல் நீர் பெருத்து பொங்கி வந்தால் கூட அந்த கடல் தண்ணிக்குள்ளே நான் மூழ்கி வருவேன், ஏன்னா அந்த கடல் தண்ணி ஒன்றும் பண்ணாது. நம்மளை பண்ணுமா? ஒரு சுனாமி வந்து வாரி கொட்டிட்டு போயிடுச்சு. அப்போது 5 பஞ்சபூதங்களோட வாழறது மனிதன், 5 பஞ்சபூதங்கள் நினைவோடு இருக்கிறது மனிதன், 5 பஞ்சபூதங்கள் இயக்கத்திலே தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். அதனால் இந்த மனிதனுக்கு தான் 5 பஞ்சபூதம், மகான்களுக்கு 5 பஞ்சபூதம் கிடையாது, ஆண்டவன் மட்டும்தான்.
ஐயா, இது ஒரு வாரத்தின் தமிழில் ஞாயிறு திங்கள்னு சொல்கிறோம் ஐயா. தெலுங்குல ஆதி சோம மங்கள புத குரு சுக்கிர சனி. இந்த வாரங்களையே நாம் அறிஞர்கள் ஞானிகள் அறிவுபூர்வமாக வைத்ததுங்களா ஐயா இந்த வாரத்துங்கள?
இந்த வாரம் வந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த 7 கிரகங்கள் பூமியில் இருக்குது. 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகங்களையும் இன்றைக்கி விஞ்ஞானம் பல நாடுகள் பல கோடிகள் போட்டு ஒரு 2-3 கிரகத்தை தான் ஆராய்ஞ்சாங்க. அதுக்கு மேலே ஆராய முடியல. இப்போ செவ்வாய் கிரகம், செவ்வாய்னா அந்த கிரகம் வந்து அதனுடைய தரை அதனுடைய இதெல்லாம் சகப்பாக இருக்கும் அப்படின்னு அப்போவே எழுதிட்டான். இப்போ கிட்டத்தட்ட 20,000 வருஷத்துக்கு முன்னே மகான்கள் அதை போய் பார்த்து எந்தெந்த கிரகத்தினுடைய செயல் மனிதனுக்கு என்ன செய்யுது, அதான் கிரக சாஸ்திரம்னு எழுதணும். அப்போ அந்த வானத்துக்குள்ளே இருந்து இந்த மனுஷ உலக உயிரினங்கள் வாழறதுக்கு என்ன செய்யுது, அது வான சாஸ்திரம்னு எழுதணும். அப்போ கிரக சாஸ்திரம் வானசாஸ்திரம் ஆதியிலே எழுதிட்டான். இப்போ எந்தெந்த கோள்களினுடைய செயல் என்ன பண்ணுது, அதனுடைய நன்மை தீமைகள் என்ன மனுஷனுக்குன்றது தான் இந்த 7 நாள்களை வகுத்து நமக்கு கொடுத்தான். ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானம் கூட இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியல, போக முடியல. காரணம் என்னன்னா, இவ நல்லா ஒரு ராக்கெட்டை எடுத்துக்கின்னு நிறைய பணம் செலவு பண்ணி 10 நாள் ஒரு 6 மாதத்துக்கு சாப்பிடாத மாத்திரைங்கெல்லாம் போட்டுக்கின்னு போய் சாப்பிட்டு பார்த்துக்கின்னு இருக்கிறான். ஆனால் ஆதியில் இருந்த மகான்கள் என்ன பண்ணான்னா, உடலை இங்கே போட்டால் ஆன்மா போச்சு, அங்கே எது எது என்னென்ன பண்ணுது, என்ன நிறத்தில் இருக்குது, என்னுடைய செயல்பாடுகள்னால் எல்லாத்தையும் குறிப்பெடுத்துக்கின்னு வந்து இந்த உடலுக்குள்ளே பூந்த பிறகு வானசாஸ்திரம் கிரகசாஸ்திரம் அப்படின்னு எழுதணும். இதெல்லாம் சொன்னான், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னா. நீ பார்க்குற இடத்துல பேச முடியாது, சொல்ல முடியாது, எழுத முடியாதுடா. ஆனால் சொல்கிற இடத்துலேருந்து, பேசுகிற இடத்துலேருந்து, இப்போ எழுதுகிற இடத்துலேருந்து அதை பார்க்க முடியாதுடான்னா. இவன் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னு கடவுளை பார்த்தவன் பேச மாட்டான், பேசுகிறவன் கடவுளை பார்க்கலன்னு சொல்லிவிட்டான். ஏன்னா நம்ம ஆளுக்கு எவ்வளோ அவ்வளோ தான் எனக்கு தெரியும், பொருள் புரியாமல் பேசுகிற விஷயங்கள் இது. அதனால் அப்படி எழுதுனதாம்மா அந்த 7 நாள்.
ஐயா, பாம்பன் சாமிகளுடைய சீடருக்கு அங்கே சமாதி இருக்குதுங்க ஐயா. அவருடைய பற்று சுப்பிரமணியதாசருடைய, அதாவது பாம்பனுடைய குருவுடைய பற்று தான் அங்கே சமாதி வைத்தார்களா எப்படி?
பாம்பன் சாமியினுடைய சமாதி அங்கே பாம்பன் சாமி சமாதியில் இல்லையம்மா.
என்ன
பாம்பன் சாமி சமாதி மட்டும்தானே இருக்குது.
சுப்பிரமணியதாசர் முன்னாடி ஒன்று இருக்குதுங்களா ஐயா? சுப்பிரமணியதாசர்
அப்படி ஒருத்தர் அங்கே சமாதி இல்லையே, பாம்பன் சாமி சமாதி இல்லை.
பக்கத்தில் முன்னாடி ஒன்று இருக்குது, பின்னாடி அந்த பக்கம் பாம்பன் சாமிகள்னு இருக்குதுங்க ஐயா. அதான்
அதை தான்மா இந்த சமாதி கேஸில் இருந்தப்போ அங்கே பூஜை புனஸ்காரங்கள் சாமி சிலையெல்லாம் வச்சு செய்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சமாதி இப்போ ஓப்பன் பண்ணாங்க போட்டுக்குது. நான் ரொம்ப நாளாகி போச்சு போய், இப்போ போகிறதில்ல, சரியாக எனக்கு தெரியலம்மா.
ஆத்மா வணக்கம்
ஆத்மா வணக்கம்.
ஐயா. ஆத்மா வணக்கம் ஐயா. நான் புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் ராஜேஸ்வரி.
ஓம் நமச்சிவாயன்னு 108 தடவை காலையில் மாலையில் சொன்னால் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் ஐயா.
கண்டிப்பாம்மா.
அதே போல் ஓம் சரவண பவா என்று சொன்னால் 108 தடவை சொன்னால் அந்த பலன் அதுபோல் கிடைக்கும் ஐயா. பலன்.
நமச்சிவாயான்னு 108 தடவை சொன்னால் அதனுடைய பலன் ஒன்று கிடைக்கும். அதே நேரத்தில் சரவண பவான்னு சொல்லக்கூடாது.
ஓம் சரவ.
ஓம் சக்தி சரவண பவா, ஓம் சண்முகா, ஓம் கந்தா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா அப்படின்னா அதனுடைய பலன் கிடைக்கும்.
ஐயா, அடுத்த கேள்வி ஐயா. நம் உடலில் எல்லா கடவுள் சக்தி, பிள்ளையார், முருகன், விஷ்ணு, பிரம்மா, சிவன், சரஸ்வதி இருக்கும்பொழுது நமக்கு ஏன் ஐயா அதிகமாக கற்பனைகளும் வேதனைகளும் இடையூறுகளும் வருவதற்கு காரணம் என்ன ஐயா?
கண்ணு பார்க்குதம்மா, காது கேட்குது, மூக்கு மோறுது, எல்லாரும் பேசுனதை நம்ம கவனிக்கிறோம். நம்ம நம்மளையே பார்க்கல. நம்மளை பார்க்காதால நமக்குள்ள இருக்கிற கடவுளெல்லாம் நம்ம மறந்துட்டு உலகத்தையே பார்க்குறோம். அதனால் கற்பனைகள் தோன்றுது, ஆசைகள் தோன்றுது.
ஐயா, சிவனும் ஞானிகளும் சித்தர்களும் புலித்தோல் மேல் தியானம் பண்ணுகிறார்கள். அதற்கு எதுனா விளக்கம் இருக்கிறதா?
சித்தர்கள் பாடல்களும் ஞானிகள் பாடல்களுக்கும் விளக்கம் இல்லைம்மா. நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்ன கூட நான் சொன்னேன், ஒவ்வொரு மகான்கள் பாடின பாடல்களும் செய்யுள் வடிவிலையும் இலக்கணம் இலக்கியத்திலையும் இருக்குது. இது சாதாரண பாமர மக்களால் படித்து அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிக்க முடியாததால் இன்றைக்கி இந்த இந்து மதத்தினுடைய சிறப்பு இருக்குது. அது ஒரு அற்புதமான கலை. அவ்வளோ அற்புதங்கள் இந்து மதத்தில் இருக்குது. ஆனால் அது மனுஷனுக்கு தெரியாததால் மதம் மாற்றங்கள் ஏற்படுது. அதனால தான் சொன்னேன், கல்வெட்டில் இருக்கிற 4 மொழிகள் தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம், 4 மொழிகளும் சேர்ந்தது தான் கல்வெட்டுகள் ஆதியில் பதிச்சுது. ஏன்னா அப்போ 4 ஸ்டேட்டும் ஒன்றா தான் இருந்தது. அந்த 4 மொழியில் சேர்ந்த கல்வெட்டை கூட பிரித்து தனித்தனியாக ஆக்கிட்டாங்க இன்றைக்கி. ஆனால் இந்த இலக்கணம் இலக்கியமாக செய்யுள் வடிவில் இருக்கிற அந்த பாடல்களையும் சரியாக தனித்தனியாக பிரித்து இந்த பாமர மக்கள் படிக்கிற மாதிரி இன்றைக்கி நிறைய படித்தவங்க இருக்கிறாங்க, பெரிய மேதைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அதுக்கு மொழிபெயர்த்து கொடுத்தாங்கன்னா எல்லா மக்களுக்கும் அது புரியும், அவங்க மகான்கள் என்ன சொன்னாங்கன்றதையும் தெரியும். ரெண்டாவது, சித்தர்களினுடைய பாஷையில் எல்லா மறைப்பொருளை சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஆனால் அதை என்ன ஆகி போச்சு, இன்றைக்கி பிழப்புக்காக உருவாக்கிக்கினாங்க. ஓப்பனாக சொல்லியிருந்தால் இன்னும் மோசமாக போயிருக்கும். ஆனால் மறைமுகமாக சொல்லியே இன்றைக்கி தொழிலாக போயிடுச்சு அது. அதனால் ஆதியிலே அவங்க மறைமுகமாக சொல்லியிருக்காங்கம்மா. அதுக்கு விளக்க உரைகள்லாம் அவ்வளோ கரெக்டாக எழுத முடியாது. ஏன்னா எந்த பாதையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்களோ மகான்கள், நீ அந்த பாதையில் போகிறவங்களுக்கு தான் அதனுடைய பொருள் புரியும். அதை நீ படிப்பை வச்சு அதனுடைய பொருள் புரிய முடியாது, கஷ்டம் அது. இப்போ அது சொல்கிறாரு திருமூலர், மூலத்துவாரத்தில் இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தால் என்ன? என்ன புரிஞ்சுது? ஏதாவது புரிஞ்சுதா? இது அந்த பாதையில் போகிறவங்க தான் அதனுடைய பொருள் புரியும். இவர் எங்கே சொன்னார்? இருட்டறைன்னு எதை சொன்னார்? குருட்டு கிழவன் யாரை சொன்னார்? அந்த குருட்டு கிழவன் கூட இந்த இருட்டறையில் இருக்கிற கன்னி பொண்ணை போய் சேர்க்கணுன்றாரு. அது யார் அதை சேர்க்கறது அப்படின்றது அந்த பாதையில் போகிறோம். படிச்சுட்டு அதை தெரிஞ்சிக்க முடியாது, கொஞ்சம் கடினம் தான். அதனால் அவ்வளோ முழுமையாக 100க்கு 100 அது புரியலனால ஒரு 80% புரியும். அதுக்காக படித்தவங்கெல்லாம் முயற்சி பண்ணி அதை செய்தாங்கன்னா இந்த மக்களுக்கு நல்லா இருக்கும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்மா. சொல்லுமா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.